தேமுதிக தலைவர் vijayakanth அவர்களின் உடல் அவரது கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து எமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் இருக்கிறார். நௌஷாத், வணக்கம். அங்கு தற்போதைய நிலவரம் என்ன, விவரங்கள்?
ஆஹ் வணக்கம் தீபிகா. தொடர்ந்து அதாவது vijayakanthுடைய பூத உடலானது அவர் இல்லத்திலிருந்து தேமுதிக அலுவலகம் கொண்டு வரப்பட்டது. ஆஹ் கொண்டு வரும்போதே பல்வேறு சிக்கல்களை நம்மளால பார்க்க முடியுது. காவல்துறை உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஏற்பாடு ஏற்பாட்டில் குறைபாடா என்ற ஒரு கேள்வியோட இருந்ததுன்னா, நிறைய தொண்டர்கள் அந்த உடல் கொண்டு வரும்போது அந்த ஆம்புலன்ஸ் உள்ள போவதால் பல பேர் கூட்டத்தை சிக்கி தவித்து கீழே விழுந்து மயங்கிய நிலை கூட நம்மளால பார்க்க முடியுது. அதற்கு பிறகு அவர் உடலானது பூத உடல் வைக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு நபர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தொண்டர்களுக்கு தொண்டர்களுக்கான வழி அமைக்கப்பட்டு அவர்களும் தற்சமயம் அஞ்சலி செலுத்தும் காட்சி பார்க்க முடிகிறது. தற்சமயம் குறிப்பாக நடிகர் பிரபு அவருடைய மகன் குடும்பத்துடன் வந்து அவர் குறிப்பாக அஞ்சலி செலுத்தும் காட்சி பார்க்க முடியுது. அதற்கு பிறகு சசிகலா அவர் திரும்ப சசிகலா அவர் வந்தார். சசிகலா அவர்களும் தற்சமயம் அஞ்சலி செலுத்திக் கொண்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி செல்லக்கூடிய காட்சியை நம்மால பார்க்க முடியுது. நேரமாக கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது, தொண்டர்களும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தொண்டர்களை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக இந்த உட இதனுடைய உடலானது குறிப்பாக மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் நாளை சரியாக நாலு நாற்பது மணி அளவில் தேமுதிக அலுவலகத்தில் அவர் உடல் அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக இன்றைக்கு காலை அறிக்கை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேமுதிக அலுவலகம் கூட வெளியிட்டிருந்தது. இருந்தபோதும் நேரமாக கூட்டமும் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தலைவர்களும் பிரமுகர்களும் வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. ஐ ஏ எஸ் அதிகாரிகள் என ஒவ்வொரு நபரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் தெரிவிப்பது என்னவென்றால், அதாவது நாங்க இல்லை, எங்கள் கேப்டனை இழந்து விட்டோம், அதாவது கேப்டனுடைய குரல் அதை கேட்டு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, இது வரைக்குமே இனி நாங்கள் கேப்டனை குறிப்பாக இனி திரையில் தான் பார்க்க முடியுமா என்ற ஒரு சோகத்துடன் அவர்கள் புலம்பி செல்லக்கூடிய காட்சியை நம்மால பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துக்கு மேல போய் தொண்டர்கள் நாளை அரசு விடுமுறை விட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கூட முன்வைத்து சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அதாவது மறைந்த vijayakanth அவர்கள் மீது பாசம் கொண்ட தொண்டர்கள் ஏராளமான கொண்டு வந்து காட்சி பார்க்க முடியும். நேரமாக அந்த பகுதி, அதாவது தேமுதிக அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதியில் முழுமையாக வாகனங்கள் மறிக்கப்பட்டிருக்கிறது. மறிக்கப்பட்டு குறிப்பாக ஒரு வழிச்சாலையாக மாற்ற மாற்றப்பட்டுள்ளது. இந்த ஒரு வழிச்சாலையில் தற்சமயம் அதாவது எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிக தலைவரை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை பார்க்க முடியும். அவரும் வந்திருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நேரமாக கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரமுகரும் அரசியல் பிரமுகர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.